ஹாய்ங்க, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கேப்சிகம் வச்சு ஒரு கேப்சிகம் தஹி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா 4 கேப்சிகம் எடுத்திருக்கேங்க. நம்ம இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணுங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ மெல்லிஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா 2 பெரிய சைஸ் ஆனியன் வந்து இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுவுமே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். கேப்சிகம், அதுக்கப்புறமா ஆனியன் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா வறுத்த வேர்க்கடலை கொஞ்சமாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் அதையும் லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா பவுடர் வந்து எல்லாத்துலேயுமே அப்ளை ஆகணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானவுடனே கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா ஒரு 3 பல் பூண்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கேப்சிகமாக இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 to 4 minutes cook பண்ணாலே போதும். இது ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண தேவையில்லை. ஸோ அவ்வளோதான், நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கேப்சிகம் தஹி. இப்போ மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் தான். இதை ஒரு 3 to 4 minutes cook பண்ணிட்டு இப்போ நான் வந்து 1 கப் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 1 மினிட் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, சிம்பிளான குயிக்கான ஒரு கேப்சிகம் தஹி ரெடி. இது நீங்கள் சூடான சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸிங்க செய்கிறதுக்கு, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக நமக்கு இருக்கிறதுனால நம்மளோட வெயிட் வந்து டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.